Hi friends, ரொம்ப ரொம்ப சாரி. நம்மளுடைய இந்த பேலஸ் கிராண்ட் ஓப்பனிங்கில் ஒரே ஒரு விஷயம். உதய், உதய் ஹாய் சொல்லுங்க. He is Mr. Uday, event manager. He is doing everything here. Such a wonderful functions if it is happening here means he is also one of the reason. Thank you so much, Uday, for joining with us. So if you have any events or any functions, if you want to happen in your family, you can contact Mr. Uday. I will give his number in my description box and his contact number too. Such a grand functions happening here. Thank you so much for your participation, Uday. Thank you so much. Bye bye bye. So Uday is going right now. Next நான் சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்னன்னா, இங்க அழகா மெஹந்தி போட்டுட்டு இருக்காங்க. மெஹந்தி போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால I am not doing. ஆனால் வந்து இந்த பாப்பாவுக்கு அழகாக போட்டுட்டு இருக்காங்க மெஹந்தி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. So everyone was enjoying the mehndi in the palace. So நீங்களும் நீங்கள் வாங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு, மேலும் நம்ம பேலஸில் புக்கிங்க்கு, உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுவாக இருந்தாலும் ஜெயந்தி நாராயண் பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற ஜெயந்தி நாராயண் பேலஸ்க்கு booking also already has started. So உங்களுக்கு வந்து புக்கிங் வந்து நிச்சயமாக தேவைப்படும். தேவைப்படும் போது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர், நான் சாரோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி நம்ம பேலஸில் உங்கள் ஃபங்க்ஷன்ஸும் நடக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் புக் பண்ணுங்கள் friends. Immediately book if you want any functions to be happen here of your family. Thank you so much. God bless you friends. Bye.